ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நேற்று கமல் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, எதுவுமே கவலைப்படாதீங்க, உங்கள் கஷ்டம் எல்லாமே சீக்கிரமாக சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. நானும் ரொம்ப நாளாகவே எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, நம்மளால் முடிஞ்சது நமக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் நான் கஷ்டப்படாதெல்லாம் எதுவுமே இல்லை. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்களே, உங்களுக்கு ஏன் இங்கிலீஷ் படிக்க தெரியல, நீங்கள் எவ்வளோ தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பார்க்க போகிறோம். நான் ஏன் படிக்கல, என்ன ரீசனு, என்னோடய கஷ்டம் என்ன, அதை பற்றி தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமா எந்த கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். வீடியோ பாதிலே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற வேலைலாம் வச்சுக்காத. நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு ஃபுல்லாக புரியுமே. அப்புறம் நீங்கள் பாதிலே பார்த்துட்டு பாதிலே அந்த மாதிரி கமெண்ட்லாம் பண்ண தேவையில்ல. சரி, நம்ம வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். நான் வந்து எவ்வளோ படித்தேன்னு பார்த்தீங்கன்னா, 8வது வரைக்கும் தான் படித்தேன். 8வதுல வந்து செவன்த் கிளாஸ் முடித்து நான் 8வது போகக்குள்ளே, 8வது போயிட்டு ஒரு 4 மாதம் 5 மாதம் தான் நான் போயிருப்பேன் 8வது. அதுக்கப்புறம் நான் போகலை. எனக்கு வந்து அந்த டைமில் படிப்பு அந்த டைமில் எனக்கு படிப்பு சுத்தமாக வரவே இல்லை. தமிழ் கூட ஓரளவுக்கு நான் படிச்சிருவேன், இங்கிலீஷு சுத்தமாக எனக்கு வரவே வராது. அப்போ டீச்சர் கொஞ்சம் அடிப்பாங்களா, அது கொஞ்சம் பயம் வர, அதனால் எனக்கு படிப்பு அவ்வளோ வரவே இல்லைன்னு சொல்லிட்டு வீட்லேயுமே அப்பா என்னை திட்டுவார், என்ன படிக்க மாட்ற படிக்க மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அவ்வளோவும் அந்த படிப்பு வரவே இல்லை. அதுக்கப்புறம் வீட்லேயும் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா அம்மாவுக்கு வந்து அப்போ வந்து நெஞ்சு வலி ப்ராப்ளம் இருந்துச்சு. அம்மா அப்பா 2 பேருமே வந்து பம்பாயில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னோடய அம்மா அப்பா வந்து பம்பாயில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. மும்பைன்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, ரோடெல்லாம் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி கான்ட்ராக்ட் எடுத்து அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களுமே நான் என்னோடய 2 அக்கா, நாங்கள் 3 பேருமே பம்பாயில் தான் பிறந்தோமே. நாங்கள் யாருமே தமிழ்நாட்டில் பிறக்கல. நாங்கள் 3 பேர் பம்பாயில் பிறந்தோம். என்னோடய தங்கச்சி மட்டும்தான் தமிழ்நாட்டு என்னோடய பாட்டி வீட்டில் பிறந்தாள். அப்போ வந்து அம்மாவுக்கு வந்து அந்த டைமில் கல் மண்ணெலாம் தூக்கி தூக்கி வைப்பாங்கள்ல, அந்த தார் போடக்குள்ள அந்த இது அந்த அதெல்லாம் ஒத்துக்காது அம்மாவுக்கு அவ்வளோவும். அவங்களுக்கு வந்து நெஞ்சு வலி ப்ராப்ளம் இருந்துச்சு. என்னோடய அம்மாவுக்கு வந்து நெஞ்சு வலி ப்ராப்ளம் இருந்துச்சு. நெஞ்சு ரொம்ப வலிக்குமே. அப்புறம் அப்பாவும் நிறைய குடிப்பார். குடித்தாலுமே அடிச்சிருவார் ஒரு ஒரு டைமில் அம்மாவை. அதனால் அம்மாவுக்கு வந்து நெஞ்சு வலி ப்ராப்ளம் ரொம்பமாவே இருந்துச்சு. எனக்கு சின்ன வயசுலேருந்து, எனக்கு ஒரு 5-6 வயசுலேருந்து அம்மாவுக்கு அந்த நெஞ்சு வலி ப்ராப்ளம் இருக்குது. நெஞ்சு வலிக்கும், எதுவுமே ஒரு ஷாக்கான விஷயம் எதுவுமே சொன்னாலும் அம்மாவுக்கு நெஞ்சு வலிக்கும். அதுவே நினச்சி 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 அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதுவே நினச்சி நினச்சி அவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியாமல் ஆகிடும். எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு 6, 7, 5 வயசுலேருந்து அம்மாவுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குது. அதுக்கப்புறம் அக்கா வந்து பெரிய பொண்ணு ஆகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா கேரளா பம்பாய்க்கு போகிறத விட்டுட்டாங்க. போக வேண்டாம், அப்புறம் பொண்ணுங்களாம் பெருசாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகலை. அது வரைக்கும் நாங்கள் சின்ன வயசுலேருந்து என் பாட்டி கூட தான் இருந்தோமே. எங்கள் அப்பா கூட அம்மா கூட இருந்தோம். அதுக்கப்புறமா அப்புறம் அப்பா மட்டும் தான் கேரளாவில் வேலை பார்த்துட்டு இருந்தார். அப்புறம் திரும்பி நான் 8வது படிக்கக்குள்ள தான் அம்மாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியாம ஆயிடுச்சு. ஒரு மாதிரி நெஞ்சு வலி வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஒரு 3 மாசமாக படுத்த படுக்கையாக கிடந்தாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். ஏன்னா அந்த டைம்லாம் தானா புயல் வந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ அந்த டைம்லாம் அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வீடுமே அந்த டைமில் எங்களுக்கு நாங்கள் கட்டலை வீடு, சும்மா கூரை வீடு தான் இருந்துச்சு. அந்த டைமில் வீடுமே கீழே விழுந்துருச்சு. அம்மாவுக்கு வந்து ரொம்ப நெஞ்சு வலி ப்ராப்ளம் வந்துருச்சு. படுத்தே படுப்பாங்க, சாப்பிட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நானும் என்னோட ஃபஸ்ட் அக்கா வந்து எங்கள் ஆயா வீட்டில், எங்கள் அம்மாவோட அம்மா வீட்டிலேருந்து படிச்சுட்டு இருந்தா. நானும் என்னோட ரெண்டாவது அக்கா, என் பாப்பா. அப்பா வந்து அப்போ கேரளாவில் இருந்தார். அப்போ வந்து அம்மா வந்து அம்மாவை பார்த்துக்கிட்டு அங்கே அப்படி தான் இருந்தோம். அதுக்கப்புறம் எங்களோட மாமாவோட அத்தை, எங்கள் மாமா, எங்கள் அத்தைலாம் வந்து பார்த்துக்கிட்டு போக அப்படி இருந்தாங்க. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னோம். அதுக்கப்புறம் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து ஹாஸ்பிட்டல் அம்மாவை அட்மிட் பண்ணியிருந்தோம். கரெக்டாக ஒரு 3 மாதம், 3 மாதம் ஃபுல்லாக, ஒரு மாதம் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. 2 மாதம் ஃபுல்லாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டோம். அட்மிட் பண்ணி அதுக்கப்புறம் ரொம்ப செக்கப் பண்ணி மாத்திரை மருந்துலாம் கொடுத்து ஓரளவுக்கு நல்லா தேறி வந்தாங்க அம்மா. அதுக்கப்புறம் கொஞ்சம் சரியாயிட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பா குடிக்கிறத கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் அம்மா கொஞ்சம் சரியாகி வேலை பார்த்துக்கிட்டு அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு அவ்வளோவும் படிப்பு மேலே அவ்வளோவும் இது இல்லையா. அதுக்கப்புறம் அம்மா ரொம்ப உடம்பு சரியாமல் இருந்துச்சு. அப்பாவும் அந்த மாதிரி குடிச்சிட்டு இருக்காரு, அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்பயே வேலைக்கு போகணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் எங்கள் அம்மாட்ட. நான் வேலை, எனக்கு தான் படிப்புலாம் வரமாட்டது இல்லைம்மா, நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா. அப்புறம் அப்பா வந்து கேரளாவில் வேலை பார்த்துட்டு இருந்தார்ல, அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா என்னையும் கூப்பிட்டு போப்பா, நானும் வரேன் உன் கூட வேலைக்கு அப்படின்னா. அப்பா சொல்லுவார், வேண்டாம் அதெல்லாம் வரக்கூடாது, நீ சின்ன பிள்ளை, உனக்குலாம் எதுவுமே தெரியாது அப்படின்னு. இல்லை நானும் வருவேன், நானும் வேலைக்கு போவேன் அப்படின்னு சொல்லி செம்மையாக அழுக ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அத்தை இருப்பாங்க. அவங்களும் கேரளாவில் தான் 2 பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசி அப்புறம் ஒரு கேரளாவில் வந்து நான் 8வது முடிச்சு, அப்போ எத்தனை வயசு இருக்கும் எனக்கு கரெக்டாக தெரியல. நான் 8வது படிக்கக்குள்ளே அப்போ வந்து 8வது படித்து ஒரு 4 மாதம், 3 மாதம் 4 மாதம் போயிருப்போம் கரெக்டாக. ஆமாம், 5 மாதம் இல்லை 3 மாதம் 4 மாதம் தான் போயிருப்போம். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கேட்டு இந்த மாதிரி கேரளாவில் வேலைக்கு கூப்பிட்றாங்க ஒரு வீட்டில் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கேரளாவில் போய் ஒரு வீட்டில் வேலை செஞ்சோம். கரெக்டாக ஒரு 3 வருஷம் அந்த வீட்டில் நான் வேலை செஞ்சுருப்போம். இப்போ ரொம்ப ஃபஸ்ட்டு போனப்போ எனக்கு பயமாக இருந்துச்சு. அவ்வளோ எனக்கு வந்து பயம்லாம் எதுவுமே ஃபஸ்ட்டு கேரளானோடனே பயந்தோம், ஐயோ பேசலாம் தெரியாதே, நம்ம எப்படி இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே போனவுடனே எனக்கு அந்த பயம் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. சின்ன சின்ன பிள்ளைங்கள்லாம் அவங்க வீட்டில் இருந்தாங்க. அவங்க வந்து முஸ்லீம் தான். நல்லா என்னை பார்த்துக்கிட்டாங்க. அவ்வளோ வேலை வைக்க மாட்டாங்க. பாத்திரம் விளக்குறது, வீடு கூட்டுறது, அப்புறம் சாப்பாடு எடுத்துகிட்டு போயிட்டு டைனிங் டேபிளில் வைக்கிறது, அந்த மாதிரி வேலை தான், சின்ன சின்ன வேலை தான் பார்த்துட்டு இருந்தோம்.
அவ்வளோதான், அதிகமாகலாம் வேலை அவங்க எதுவும் கொடுங்க. காய்கறி கட் பண்ணுறது, வெங்காயம் கட் பண்ணுறது, அந்த மாதிரி வேலை தான். கரெக்டாக அங்கே வந்து நான் 3.5 வருஷம் வேலை பார்த்தோம். நல்லா நல்லா பார்த்துக்கிட்டாங்க. என்ன நான் அங்கே இருந்தப்போ நல்லா குண்டாக அழகாக இருந்தேன், வெள்ளையாகவும் இருந்தேன் நான். நல்லா இது பண்ணாங்க. என்னோடய அப்பா மட்டும் வந்து வந்து என்னை பார்த்துட்டு போவார் அடிக்கடிக்கு. அப்புறம் அது ஒன் டைம் வந்துட்டு போவாங்க. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு வந்து காசு வந்து மாதம் மாதம் கொடுக்க முடியாதுல்ல, அப்போல்லாம் பேங்க்லாம் ஓப்பன் பண்ணலை. அதுக்கப்புறம் அப்பா வந்தார். அப்பா என்னை பார்க்க வந்தாங்கன்னா எனக்கு ஒரு பயம் வந்துடும், எங்கள் அப்பா கிட்ட காசு கொடுத்தா குடிச்சிட்டு வரும், அப்பா தரமாட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் அத்தை இருப்பாங்கள்ல, அவங்கக்கிட்ட காசு கொடுத்து அனுப்பிட்டுப்போம். அப்புறம் அவங்க அம்மா கிட்ட கொடுத்துருவாங்க. அம்மா வந்து என்னை வந்து ஒரு வருஷம் வரைக்கும் யாருமே அப்பா மட்டும் வந்து வந்து பார்த்துட்டு போனார், அம்மாலாம் வரல. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் சென்று எல்லாமே வந்திருந்தாங்க. என்னோடய அக்கா, என் பாப்பா, எங்கள் அப்பா எல்லாமே ஒன்றா வந்து என்னை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிருந்தாங்க. போயிட்டு அம்மா அப்பாலாம் பார்த்து போயிட்டு அப்புறம் திரும்பியும் 2 வருஷம் அங்கே தான் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபாரினுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலை செஞ்ச வீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து 3 பசங்க, ஒரு பொண்ணு. அந்த அக்கா கல்யாணம் ஆகிடுச்சு, எல்லாருக்குமே கல்யாணம் ஆகிடுச்சு. அந்த சின்ன சின்ன குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு, அதுங்க கூட படிக்கக்குள்ளே அட்டை போட்டுக்கிட்டு, அதுங்களை பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி வேலை ஜாலியாக இருந்துச்சு. இருந்தாலுமே நான் சின்ன பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அதுக்கும் வேலைலாம் அதிகமாக கொடுக்கல. என்னை திட்டவும் இல்லை, நல்லாவும் என்னை பார்த்துக்கிட்டாங்க. சாப்பாடு, ட்ரெஸ்ஸு எதுவுமே எனக்கு குறை வைக்கல, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அங்கே வந்து நான் 3.5 வருஷம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்னா, அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து அவங்க வந்து ஃபாரின் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு, அவங்க ஃபாரின் போகிறாங்க எல்லாமேன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா மட்டும் நான் இங்கே எப்படி விட்டுட்டு போக மாட்டேன், நாங்களும் கூப்பிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அண்ணாங்கெல்லாம் நான் வேலை செஞ்ச வீட்டில் அந்த அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா அப்பா சொன்னாங்க என்கிட்ட, இந்த மாதிரி உங்கள் அம்மா கால் பண்ணி சொல்லு, நாங்கள் ஃபாரினுக்கு போகிறோம், உன்னை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போக சொல்லு, நாங்கள் எப்போ போயிட்டு வரோமோ அப்போ நீ திரும்பி வா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அம்மா கிட்ட நான் அந்த மாதிரி சொன்னேன், அந்த மாதிரி அவங்க ஃபாரின் போகிறாங்க, என்னை வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அம்மா வந்து வந்து என்னை கூப்பிட்டு வந்துட்டாங்க. நான் கூப்பிட்டு வரக்குள்ள நிறைய சாக்லேட்டு, ட்ரெஸ்ஸு, காசு எல்லாருக்குமே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ட்ரெஸ்ஸு, சாக்லேட்லாம் எடுத்து எனக்கும் எல்லாமே எடுத்து வந்து காரில் எடுத்துகிட்டு வந்துட்டு காரில் கூப்பிட்டு வந்து திருச்சூர் குருவாயூருக்கு அப்புறம் திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, திருச்சூர்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து என்னையும் அம்மாவும் வந்து ட்ரெயின் ஏற்றி விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃபாரின் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போயிட்டு அவங்கக்கிட்ட மலையாளம் வந்து நான் போய் ஒரு மாதத்துல கற்றுக்கிட்டு ரொம்ப இப்பயுமே பேசுவேன் கொஞ்சம் கொஞ்சம். நான் சுத்தமாக மறந்துட்டேன்னு சொல்ல முடியாது, நான் பேசுவேன் மனசுலையா கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு புரியும், நானும் பேசுவேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு அவங்கக்கிட்ட நான் ஃபோன்லலாம் பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கம்பெனிக்கு ஆள் எடுக்க வந்தாங்கல்ல, இந்த மாதிரி பஞ்ச் கம்பெனிக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து எனக்கு வயசு வந்துருச்சு, ஒரு 15 வயசுக்கு மேலே வந்த 16 வயசு 15 வயசுக்கு மேலே தான் கம்பெனியில் எடுத்துப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கம்பெனிக்கு ஆள் எடுக்க வந்தாங்க. அப்புறம் எங்கள் ஊரில் இருக்க அக்காங்கெல்லாம் போக ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு 2 மாதம் நான் இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொன்னுச்சு, வேணாம் வேண்டைக்கெல்லாம் போக வேணாம், இப்போ தான் எனக்கு உடம்பு சரியாயிடுச்சுல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னோடய அக்காலாம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னோடய ஃபஸ்ட் அக்கா வந்து என் ஃபஸ்ட் அக்கா வந்து நல்லா நல்லா படிப்பா. ஃபஸ்ட் அக்காவும் நல்லா படிப்பா, ரெண்டாவது அக்காவும் நல்லா படிப்பா. நான் மட்டும் தான் கொஞ்சம் மக்கு. 2 பேருமே நல்லா படிப்பாங்க. ஆனால் என்னோடய செகண்ட் அக்கா தான் நல்லா படிப்பாள்.
படிப்புனா ரொம்ப அவளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. அவளுமே படிப்பு ஃபஸ்ட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே கொஞ்ச நாள் கம்பெனியில் ஒரு வருஷம் போல் இருந்தாள் எங்கள் ரெண்டாவது அக்கா. அதுக்கப்புறம் அவள் டக்குன்னு நான் இருக்கமா ஒரு ஒரு வருஷம் இருந்தா. அதுக்கப்புறம் அவளுக்கு பஞ்செலாம் ஒத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்து படிக்க ஆரம்பித்தா. அதுலேருந்து அவளுக்கு வந்து படிப்பு மேலே ஒரு இதாக ஆயிடுச்சு, வெறித்தனமாக நல்லா படிப்பு. இன்னுமே எங்கள் அக்கா எங்கள் வீட்டில் ரொம்ப படிச்சுன்னு பார்த்தா அக்கா தான் நல்லா, ரெண்டாவது அக்கா நல்லா படிப்பா. பெரிய அக்காவும் நல்லா படிப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருந்தாங்க. பாப்பாவும் சின்ன பொண்ணு தானே, அவளுக்கு எதுவுமே அவ்வளோவா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா போக வேண்டாம் அப்படின்னாங்க. நான் போவேன் தான் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க அக்காங்கிட்டலாம் கேட்டு அதுக்கப்புறம் கம்பெனி போனோங்க. கம்பெனி போயிட்டு எப்படியும் ஒரு நிறையா வருஷம் இருக்கும் கம்பெனியில். ஒரு 10-11 வருஷம் என் கம்பெனி லைஃபே. இந்த ஒரே கம்பெனியில், ஒரு கம்பெனியில் 2 கம்பெனி வேலை பார்த்தேன். ஃபஸ்ட்டு கோயம்புத்தூரில் வேலை பார்த்தோம். கோயம்புத்தூர் வந்து சோமலூர்னு கருமத்தாம்பட்டின்னு ஒரு பக்கத்தில் வந்து கேபிஆர்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு. அங்கே தான் நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அங்கே வந்து ஒரு 4 வருஷம் போல், 4 வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அங்கே செட் ஆகலை, ரொம்ப பஞ்சு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கல. அப்புறம் அந்த அக்காவுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிடுச்சி. அப்புறம் அந்த அக்காவெலாம் போகல, நான் மட்டும் எப்படி தனியாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அம்மாட்ட சொல்லிட்டேன். அம்மா வந்து என்னை கூப்பிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் நான் அங்கே வந்து ஒரு 4 வருஷம் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து திண்டுக்கல், அதுக்கப்புறமா தான் நான் திண்டுக்கல்லில் வேலை பார்க்க எப்போ 2019 தான் நினைக்கிறேன். 2019 தான் நான் திண்டுக்கலுக்கே வேலை பார்க்க வந்தேனே. அங்கே திண்டுக்கல்லில் திண்டுக்கல்லில் எங்கே வேலை பார்த்தேன்னா வேடச்சந்தூர் பக்கத்தில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அங்கே எப்படியும் ஒரு 4 வருஷம் வேலை பார்த்துருப்போம். 4 வருஷம் நினைக்கிறேன். ஆமாம், 4 வருஷம் கரெக்டாக. ஆமாம், கரெக்டாக 4 வருஷம் அங்கே தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அங்கேயே வேலை பார்த்து பார்த்து கொஞ்சம் நான் வேலைக்கு போனப்போ அம்மா கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் அப்போ வந்து அப்போல்லாம் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம், அந்த அளவுக்குலாம் எங்களுக்கு கஷ்டம் இருந்துச்சு. அப்புறம் அக்காவை நாங்கள் ஃபஸ்ட்டு அக்காவை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். நான் ஃபஸ்ட்டு கம்பெனியில் வேலை பார்த்தோம்ல, அந்த டைமில் தான் நாங்கள் ஃபஸ்ட் அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். அப்போ ஃபஸ்ட் அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்த டைமில் கொஞ்சம் கடை பிரச்சனை, கடன் அப்புறம் சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபஸ்ட் அக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்து அந்த இதெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சு இது வந்த உடனே அப்புறம் ரெண்டாவது அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். ரெண்டாவது அக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்தா ரொம்ப கடன் வந்துருச்சு. அப்பாவும் வேலை பார்ப்பாரு. அப்பா இவ்வளோ தான் குடித்தாலும் வீட்டுக்கும் பார்த்துப்பாரு, எல்லாம் இது பண்ணுவார். அப்புறம் கொஞ்சம் ரொம்ப நாலுமே பொண்ணாச்சு. அப்புறம் ஒரு எதுவுமே சேஃப்டி பண்ணலை எங்களுக்கு. வீட்டுக்கு இது பண்ணுறது இந்த மாதிரி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை இந்த மாதிரி பக்கத்துலேயே கரெக்டாக அதுக்கு காசு இருந்துச்சு. ஒரு சேஃப்டிங்க, ஒரு சேவிங் மாதிரி பண்ணி வைக்கல. அதுக்கப்புறம் நான் வேலை பார்த்த காசு, ஃபஸ்ட் அக்கா வேலை பார்த்துட்டு இருந்தா. அவள் படித்து முடிச்சு நர்சிங் ட்ரைனிங் போயிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தா. அவள் காசு அப்படி எல்லாமே போட்டு ரெண்டாவது அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். ரெண்டாவது அக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்து நான் 2 வருஷம் கம்பெனியில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தான் இவங்கள லவ் பண்ணி இங்கே கல்யாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இவங்கள லவ் பண்ணி இங்கே கல்யாணம் பண்ணிட்டு இங்கே வந்துட்டோம். அதுலேருந்து எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து எனக்கு அம்மாவை பற்றி நிறையா நினைக்க ஆரம்பித்தேன். நம்மளுமே வந்துட்டோம், அம்மா ரொம்ப கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அம்மா மேலே தான் அதிகமாக பாசம் எல்லாமே இது இருந்துச்சு. எனக்கு அப்பா கூட குடிப்பார் குடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்பாவை இதாக இருக்கும். ஆனால் அப்பா இல்லாத இருக்கிறப்ப யாருக்குமே தெரியாதுல்ல அந்த அருமை. இல்லாதப்ப தானே அந்த கஷ்டம் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தெரியும். எனக்கு வந்து அப்போ தான் அப்போ வந்து எனக்கு அவ்வளோ வீட்டை பற்றி நான் நினைக்க தோணலை. இவங்க எங்களை நம்மளை நம்பி வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதிகமாக இவங்கள தான் நினச்சேனே ஒழிஞ்சு வீட்டை பற்றி நினைக்கல. அதுக்கப்புறம் இங்கே வந்த பிறகு தான் எனக்கு தெரியுது என்னோடய அம்மா அப்பாவை நான் எந்த அளவுக்கு நான் இது பண்ணிட்டேன், என்னை எப்படிலாம் பார்த்து வளர்த்துருப்பாங்க, அவங்கள எந்த அளவுக்கு நான் கஷ்டப்படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்த பிறகு தான் எனக்கு தெரியுது ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன். ஆனால் எங்கள் அம்மா நான் எந்த அளவுக்கு எங்கள் அம்மா அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணேனோ அந்த அளவுக்கு வேலை செஞ்சு ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணனோ அந்த அளவுக்கு நான் கஷ்டப்படுத்திருக்கேன் அவங்கள. இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க அம்மா அப்பா கஷ்டப்படுத்தக்கூடாது கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையாலுமே நான் வந்து எங்கள் அக்கா தங்கச்சியோட வேலை பார்த்து கொடுத்தாலுமே ஒரு சப்போர்ட்டிங்காக இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன் அவங்கள. ஆனால் இன்னுமே என்னால் மறக்கவே முடியாது எங்கள் அம்மா இது பண்ணது அழுவுது எல்லாமே. அப்போ அந்த டைமில் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்து டக்குன்னு அந்த முடிவு எடுத்து இங்கே இந்த மாதிரி இதாகிடுச்சு. இங்கே வந்துட்டேன் நான். இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி என்னோடய இது அந்த ஒரு நேரத்தில் என்ன யோசிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி இதாகிடுச்சு. அதுக்கப்புறமா தான் அப்புறம் எல்லாம் பேச ஆரம்பித்தாங்க என்கிட்ட. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பார்த்துக்கிறாங்களா, என்ன பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நல்லா பேச ஆரம்பிச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் பேசி பேசி இது பண்ணக்குள்ளே அப்பா ஆனால் என்கிட்ட பேசுவார். ஆனால் அவ்வளோலாம் க்ளோஸாலாம் பேச மாட்டார். என்ன பண்ணுற, சாப்பிட்டியா, இந்தா உங்கள் அம்மா கிட்டே பேசு பாப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாரு. அவர் சாக போகிறான்னு தெரிஞ்சால் என்கிட்ட அவ்வளோ நல்லா பேசினாருன்னு தெரில. இந்த வியாழக்கிழமை சாக போகிறாருன்னா போன வியாழக்கிழமை வந்து எனக்கு ஃபோன் போட்டு எப்போ வருவ, சீக்கிரமாக வா, பார்க்கணும் மாதிரி இருக்குது, தம்பி எங்கே, தம்பி கூப்பிட்டுட்டு வா. ஏன்னா அப்பாவுக்கு வந்து இந்த கால் ரொம்ப வலிக்குமே, லெஃப்ட்டு கால் வந்து ரொம்ப வலிக்கும், நடக்க முடியாது, உட்காந்து பாத்ரூம் பண்ண முடியாது அப்படிலாம் சொல்லுவார். கால் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருந்தார் அப்பா. கால் ரொம்ப வலிக்குது, வேலைக்கு போக முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் சொன்னேன் ஹாஸ்பிட்டல் போய் பாருப்பா அப்படின்னா. எல்லா ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டேன், கால் எதுவும் சரி வர மாட்டேது அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன் அப்பா கிட்ட, சரி என்கிட்ட காசு இருந்தால் நான் உனக்கு போட்டு விட்றேன், நீ போயிட்டு ஹாஸ்பிட்டலில் பார்த்து உன் காலை சரி பண்ணு அப்படின்னு சொன்னேன். அப்பா சொன்னார், அதெல்லாம் வேண்டாம், நீ ஃபஸ்ட்டு வா, நீ வந்து பார்த்தாலே போதும், எல்லாம் சரியாயிடும் அப்படின்னாரு. நான் அப்பா கிட்ட அப்போ என்ன சொன்னேன்னா, நான் இப்போ வரல, கொஞ்சம் பயமாக இருந்துச்சுல்ல எனக்கு, பேசிட்டாலும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, நான் இப்போ வரல, பொங்கலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை இல்லை நீ வா நீ வா அப்படின்னாரு. பார்க்கணும் மாதிரி இருக்குது, நீ வா நீ வா அப்படின்னாரு. சரி நான் வரேன்ப்பா, எப்படியாவது வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி பார்த்து பத்திரமா இரு, சாப்பிட்டு நல்லா உடம்பு பார்த்துக்க, சீக்கிரமாக வந்துரு அப்படின்னு சொல்லி வச்சுட்டாரு. வச்சுட்டு நான் அம்மா கிட்ட கேட்டேன், அப்பா எங்கம்மா நம்பர் வேலைக்கு போயிருக்காரு, இந்த மாதிரி அப்பா வந்து இந்த மரம்லாம் உடைப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வேலைலாம் பார்ப்பாரு, அங்கே போயிருக்காரு அப்படின்னாங்க. நல்லா இருந்தார். அன்றைக்கி புதன்கிழமை நைட்டு ரொம்ப இதாகிட்டு அவருக்கு இந்த மாதிரி டக்குன்னு ஒரு யோசிக்க முடியாத அளவுக்கு இதாகிடுச்சு.
கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லை அப்பா அந்த மாதிரிலாம் போவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றுமே என்னால் இப்பயுமே நான் நினைப்பேன், எங்கள் அப்பா எங்களை விட்டு எங்கள் அப்பா போகல, எங்கள் அப்பா கேரளாவில் தான் இருக்கார், வேலை பார்த்துட்டு தான் இருக்கார். நான் எப்பயுமே எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணால் கேட்பேன், அப்பா ஃபோன் பண்ணாராம்மா, என்னம்மா சொன்னார் அப்படிலாம் சொல்லி கேட்போம். டக்குன்னு எங்கள் அம்மா அழுதுருமா, அதனால் ஒரு இதில் கேட்டுருவேன். நான் முன்னாடியே அந்த மாதிரி தானே ஃபோன் பண்ணக்குள்ளே அப்பா என்ன அந்த ஞாபகத்தில் நான் கேட்டுருவேன். ஆனால் டக்குன்னு எங்கள் அம்மா ஏதாவது சொல்லு அழுகிடும்ல, அதனால் இப்போலாம் அவ்வளோ நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அம்மாட்ட கேட்குறது, என்னம்மா பண்ணுற, சாப்பிட்டியா, சரி உடம்பு பார்த்துக்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணுறோம். அந்த அளவுக்கு அப்பாவை பற்றி நான் இப்போ கேட்கறதில்ல. அப்பா வந்து எவ்வளோ முக்கியம் தெரியுமா எங்களுக்கு. அண்ணன் தம்பி இருந்தாலும் அவ்வளோ இது பார்த்துருக்க மாட்டார். நாங்கள் ஒன்று, நாங்கள் நாலுமே பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எந்த ஒரு குறையுமே வச்சதில்ல. அவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் ஒரு தீபாவளி பொங்கலுக்குலாம் எந்த ஒரு கஷ்டமும் வச்சதில்ல, நல்லா எங்களை பார்த்துப்பாரு. ஒரு சின்ன கஷ்டம் வந்தால் கூட, ஒரு சின்னதாக எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எங்களை வந்து யார் வீட்லேயும் இப்படி நின்று பார்க்க விட மாட்டார். எல்லாம் இப்படி அந்த அளவுக்கு எங்களை வாங்கி கொடுத்து நல்லா இது பண்ணிப்பாங்க ரெண்டு பேருமே, அம்மா அப்பாவும். அதுவும் அம்மாவோட அப்பாலாம் ரொம்ப எவ்வளோ தான் குடித்தாலும் எங்கள் மேலாம் ரொம்ப பாசமாக இருப்பார். ரொம்ப கேரிங்காக இருப்பார். ஏதாவது உடம்பு சரியில்லை ஏதாவது வாங்குறது வந்து அவ்வளோ இதாக இருப்பார். டக்குன்னு அவர் இல்லாதப்போ ஒரு மாதிரியாக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் சொல்ல நிறைய சொல்லிக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லணும்னா அந்த பொண்ணு இதெல்லாம் சொல்லுது அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. எனக்கு வந்து ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுட்டு இருக்கேன், உனக்கு ஏன் இங்கிலீஷ் தெரில அந்த மாதிரிலாம் ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தீங்க. சரி நம்ம சொல்லிடலாம், நம்ம கஷ்டம் தான் நம்ம சொல்ல போகிறோம், ஏதோ ஒரு பொய் சொல்ல அந்த மாதிரி தான் நான் சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.